மிருகக்காட்சி சாலை, தி ஜூ. வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் நான் தான். இப்ப நான் உங்களை ஒரு பிரமாதமான இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன். அங்க பல வகையான பறவைகளும் விலங்குகளும் இருக்கும். அது மிருகக்காட்சி சாலை, ஜூ, மிருகக்காட்சி சாலை. மிருகக்காட்சி சாலையில மிருகங்களும் பறவைகளும் நல்ல முறையில பராமரிக்கப்படும். நமக்கு தேவையானதை செய்ய நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க. ஆனா மிருகங்களுக்கு அதுங்களை நல்லபடியா கவனிச்சுக்கதான் இந்த மிருகக்காட்சி சாலை. இங்க நாம பல மிருகங்களையும் பறவைகளையும் பார்க்க முடியும். நாம மிருகக்காட்சி சாலைக்குள்ள போய் பார்க்கலாமா? முதல்ல வர்றது பறவைகள் பகுதி. அதுல முதல்ல நாம மயில பாப்போமா? எவ்வளவு அழகா இருக்கு அது. நான் என்ன நினைக்கிறேன்னா, அது இப்ப தன் தோகையை விரிக்க தயாராகுது. ஓ, என்ன ரம்யமான காட்சி இது. பீகாக், மயில். அழகான பறவைன்னா எல்லாரும் முதல்ல நினைச்சு பாக்குற பறவை இந்த மயில். அழகான சிட்டுக்குருவிகள், அதாவது ஸ்பாரோஸ் இனம் வேகமாக அழிஞ்சிட்டு வருது. அதுங்கள இங்க கூண்டுல வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. அங்க இருக்கிற சின்ன கூண்டுல பச்சை நிறத்துல இருக்கிற பறவைகள் கிளிகள், பேரட்ஸ். மனிதர்கள் பேசுறத அப்படியே திருப்பி சொல்ற சக்தி இந்த கிளிகளுக்கு உண்டு. ஒரு நெருப்பு கோழி அங்க நடனம் ஆடிட்டு இருக்கு பாருங்க. அதுக்கு அடுத்த கூண்டுல இருக்கிறது மைனா, ஆஸ்ட்ரிச், நெருப்பு கோழி. பறவை இனங்கள்லயே மிக பெரிய பறவை நெருப்பு கோழி. பறவைகள்லயே வேகமா ஓடக்கூடிய பறவை இதுதான். ஆனா இதுக்கு பறக்க தெரியாது. மைனா பழுப்பு கலந்த கருநிற உடலில் அங்கங்கே வெள்ளை புள்ளிகள் கொண்ட இந்திய பறவைதான் மைனா. அங்க ஒரு குட்டை இருக்கிறது தெரியுதா குழந்தைகளே? அதுல நிறைய முதலைகள் இருக்கு. பக்கத்துல இருக்கிற பெரிய கூண்டுகள்ல காண்டாமிருகமும் நீர் யானையும் இருக்கு. குரோக்கடைல்ஸ், முதலைகள். நிலத்தில் ஊர்ந்து வாழும் பிராணிகள்ல மிக பெரியது இந்த முதலைகள். நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியவை முதலைகள். ஆனா நிலத்தை விட நீரில்தான் இதுங்களுக்கு பலம் அதிகம். ரைனோசரஸ், காண்டாமிருகம். காண்டாமிருகம் மூக்குல கொம்பு வளர்ந்த ஒரு பெரிய மிருகம். ஹிப்போபொட்டாமஸ், நீர் யானை. தன் உடல் வெப்பத்தை தணிச்சுக்க பெரும்பாலான நேரம் தண்ணிக்குள்ளேயே இருக்கிற பெரிய மிருகம் நீர் யானை. ஆப்பிரிக்காவிலிருந்து இந்த மிருக இனம் பல நாடுகளுக்கும் பரவியது. இதன் தோல் ரொம்ப கடினமானது, கால்கள் ரொம்ப குட்டையானவை.
இப்போ நாம காட்டு மிருகங்களை பார்க்க போலாமா? மிக பெரிய அறைகள்ல யானைகளை கட்டி வச்சிருக்காங்க. யானைக்கு பக்கத்துல அத பாதுகாக்கிற ஒருத்தர் நின்னுகிட்டு இருக்காரு. எலிஃபண்ட் யானை. நாலு கால் மிருகங்கள்லயே ரொம்ப பெரிய மிருகம் யானை. அது பொதுவா கருப்பு நிறத்திலேயோ சாம்பல் கலந்த கருப்பு நிறத்திலேயோ ரொம்ப அபூர்வமா வெள்ளை நிறத்திலையும் இருக்கும். இதெல்லாம் தாவரங்களை மட்டும் சாப்பிடும். அடுத்தடுத்த கூண்டுகள்ல சிங்கங்களும் புலிகளும் உறுதியான கம்பி கூண்டுகள்ல அடைச்சு வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதுகெல்லாம் ரொம்ப ஆபத்தான மிருகங்கள். லயன் சிங்கம். மிருகங்களுக்கு எல்லாம் ராஜா இந்த சிங்கம். ரொம்ப கொடிய பயங்கரமான மிருகம். டைகர் புலி. உடம்பெல்லாம் கருப்பு கோடுகள் கொண்ட ஆசியாவை சேர்ந்த பயங்கர மிருகம் புலி. அந்த உயரமான மிருகத்துக்கு நீளமான கழுத்து இருக்கு. அது ஒட்டகச்சிவிங்கி. அது பக்கத்துல வெள்ளை கோடும் கருப்பு கோடுமா அழகான தோற்றத்துல இருக்கிறது வரி குதிரை. ஜிராஃபி ஒட்டகச்சிவிங்கி. நீளமான கழுத்து கொண்ட உயரமான நாலு கால் மிருகம் ஒட்டகச்சிவிங்கி. ஜீப்ரா வரிக்குதிரை. உடம்பெல்லாம் வெள்ளை கோடும் கருப்பு கோடும் நிறைஞ்சு ஒரு குதிரையோட தோற்றத்துல இருக்கிற இந்த மிருகம் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட மிருகம். இதுக்கு வரிக்குதிரைன்னு பேரு. கேமல் ஒட்டகம். முதுகுல ஒரு திமிலோ இரண்டு திமிலோ கொண்ட மிருகம் ஒட்டகம். மனிதர்களும் பயணம் செய்யலாம், சுமைகளையும் ஏத்திட்டு போகலாம். அங்க என்ன சத்தம்? அந்த கூண்டுல ஒரு மிருகமும் இல்லையே. ஓ, இது சிம்பான்சியோட கூண்டு. சார் தான் ஒரு இடத்துல இருக்க மாட்டாரே. சிம்பான்சி குரங்கு இனத்துல ஒரு வகை இந்த சிம்பான்சி. வாங்க குழந்தைகளா, அடுத்த கூண்டுல இருக்கிறது நாகப்பாம்பு. கோப்ரா நாகப்பாம்பு. இந்தியாவிலையும் ஆப்பிரிக்காவிலையும் இருக்கிற விஷமுள்ள பாம்பு. மிருகக்காட்சி சாலை அனுபவம் இனிமையா இருந்ததுன்னு நம்புறேன். திரும்பவும் எப்ப வருவேன்னு சொல்ல முடியாது. அதுவரை வணக்கம்.